குருவே சரணம் சரணம்.
நேற்று வேணா ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுங்க ஸ்ரீ, கெட் டுகெதர்ல தான் நடந்தது.
ம்.
மாஸ்டர் வந்தாங்க கெட் டுகெதர் மீட்டிங்க்கு நேற்று ஈவினிங். ஞானப்பாடல் தான் ஒன்று பாடினாங்க.
ம்.
அப்போ பாடும்போது என்னாச்சுன்னா, ஸ்டான்ஸா வந்து பிரிச்சு பிரிச்சு கேப் விட்டு கேப் விட்டு பாடினாரு.
ம்.
அப்போ பாடும்போது ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸா பாடி நிறுத்தும் போதே வந்து கண்ட்ரோல் இல்லாம அழுக வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டான்ஸா ஒரு ஒரு 1 மினிட் அந்த மாதிரி ஸ்டாப் பண்ணி தான் பாடினாங்க. செகண்ட் முடிக்கிறதுக்குள்ள வாமிட் சென்சேஷன் அதிகமாகி வாமிட் கண்டினியூஸாக எடுத்தேன்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் தேர்ட் ஸ்டான்ஸா பாடும்போது கான்சியஸே இல்லைங்க. அதுக்கப்புறம் நான் எந்திரிக்கும் போதே ஒரு 10 மணி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த பாட்டுல மாஸ்டர் பாடி அது நேற்று எனக்கு ரொம்ப வைப் ஆயிடுச்சு.
ம்.
என்னன்னு மாஸ்டருக்கு வாய்ஸ் போட்டு கேட்டிருந்தேன்.
ம்.
மாஸ்டர் பிரணாகுதி நடக்கும்போது அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சமாதி வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
நேற்று ஒரு ஒரு 5 இன்னும் ஒரு 3 மினிட்ஸ் தான் பாடியிருப்பாங்க.
ம்.
அதுக்குள்ள இவ்வளோ விஷயம் நேற்று நடத்திட்டாரு மாஸ்டர்.
ம். ம்.
பக்கத்துல சடோரியில இருந்தப்ப கூட இவ்வளோ இது நடந்துச்சான்னு தெரியல. நேற்று அவ்வளோ விஷயம் நடந்துச்சு.
ம்.
சூப்பர் ஸ்ரீ.
எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஒரு 8 லைன் பாடுறதுக்கு அதுக்கப்புறம் நான் இல்லை, என்ன நடந்துச்சுன்னு அதுக்கப்புறம் எனக்கு தெரியல.
ம்.
அந்த வாய்ஸுமே வேற மாதிரிதான் இருந்துச்சு. நீங்க யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆமா ஸ்ரீ.
ஆமா ஸ்ரீ, நானும் ஆஃபீஸ்ல இருந்தேன், அதனால இது பண்ணலைங்க ஸ்ரீ. ஆஃபீஸ்ல இருந்தேன்.
தமிழ் ஸ்ரீ பெரியசாமி ஸ்ரீ இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா கூட தெரியல ஸ்ரீ. பாட ஆரம்பிச்சோன்னுமே அவ மாதிரி ஆயிடுச்சு. அது வாய்ஸ் எப்பவும் பாடுற மாதிரியும் இல்ல, அது வேற மாதிரி பாடினாங்க.
ம்.
இப்பவும் நினைச்சா வைப் ஆகுதுன்னு ஸ்ரீ.
சூப்பர் ஸ்ரீ. அதனால உங்க வீட்டில் யாரும் இல்லைங்களா ஸ்ரீ?
வீட்டுல யாரும் இல்லைங்க ஸ்ரீ, யாரும் இல்ல. அதுவும் ஒரு மைனஸ்.
ஆ. இல்லைன்னா திடீர்னு அழுகுறீங்க அழுகுறீங்க, டென்ஷன் ஆயிரும்.
கேட்டு எல்லாமே ஓப்பனா இருக்குன்னு சொல்லி ராத்திரி இப்போ 9 மணிக்கு நான் எல்லாமே க்ளோஸ் பண்ணிடுவேன் வீடு எல்லாமே.
ம் ம்.
10 மணி வரையும் க்ளோஸும் பண்ணல, எல்லாம் அப்படி அப்படியே தான் இருந்துச்சு.
ஓகே, சூப்பர் ஸ்ரீ, சரியான எக்ஸ்பீரியன்ஸ். உங்களுக்கு தான் ரொம்ப நடக்குது.
என்னங்க?
உங்களுக்கு ரொம்ப நடக்குது.
ஆமாங்க ஸ்ரீ.
ம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.